அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய நாள் நமது நிறுவனத்தின் வளர்ச்சியில் ஒரு பொன்னான நாளாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய நிகழ்வை சிறப்பிக்க இன்று நம்மிடையே வந்துள்ள சிறப்பு விருந்தினர் காந்தியத்தையே காதலித்து காந்தியத்தையே மணமுடித்து தன் வாழ்நாளையே காந்தியத்துக்காக அர்ப்பணித்து இன்று வரை காந்தியத்திற்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து கொண்டிருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் திரு தமிழருவி மணியன் ஐயா அவர்களை உங்களது பலத்த கரவொலியுடன் மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்வை சிறப்பிக்க எனது அன்னை திருமதி விமலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக இது மாணவர்களாகிய உங்களுக்குரிய நிகழ்வு. அதனால் இந்த நிகழ்வை பயன்படுத்தி எப்படி பயன்படுத்தி கொண்டோம் என்ற ஒரு நன்றியுரையாற்ற நமது மாணவர் திரு மகேஸ்வரன் அவர்களை உங்களது கரவொலியுடன் மேடைக்கு அழைக்கிறேன். நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக அருமையான தீப ஒளியை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு நமது சிறப்பு விருந்தினர்கள் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ப்ளீஸ்.
நிகழ்வு இனிதே தொடங்குகிறது. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது முறைதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுய பலம் உனக்குள் ஒடுங்குவதா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுய பலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நான் என்று புலம்புவதில் என்ன பயன்? புல்லாய் பிறந்தேன் நான் என்று புலம்புவதில் என்ன பயன்? நெல்லும் கூட புள்ளின் இனம்தான் பூமியின் பசியை போக்கவில்லை. நெல்லும் கூட புள்ளின் இனம்தான் பூமியின் பசியை போக்கவில்லை. கடலில் நான் ஒரு துளி என்று கலங்குவதில் என்ன பயன்? கடலில் நான் வெறும் துளி என்று கலங்குவதில் என்ன பயன்? கடலில் நான் ஒரு முத்தென்று காட்டு, உந்தன் தலையை தூக்கு. நீ வந்ததை உலகம் அறியாது, நீ வாழ்ந்ததை யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். உன் சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? நீ வந்ததை உலகம் அறியாது, வாழ்ந்ததை உலகம் அறியாது, உன் சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், தெருவென்றோயா உன் உலகம்? திண்ணைதானா உன் தேசம், தெருவென்றோயா உன் உலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, அவர்களை விஞ்சிட உனக்கு என்ன தடை? எத்தனை ஞானியர் பிறந்த தரை, அவர்களை விஞ்சிட உனக்கு என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. வா இப்பொழுதே புறப்படுவோம், நல்லதை எண்ணி செயல்படுவோம் என்ற கவிதை வரிகளுக்கு ஏற்ப வரும் காலங்களில் சாதிக்க காத்திருக்கும் மாணவர்களாகிய உங்களுக்கு எனது முதல் கண் வரவேற்பு. வரும் காலங்களில் பெரிய சாதனைகளை நிகழ்த்த இருக்கிற உங்களை நான் முதலில் வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு, இன்றைய நிகழ்வு காந்திய சிந்தனைகள். காந்தி என்ற அந்த மகாத்மாவை பற்றி நாம் எவ்வளவோ படிக்கிறோம் புத்தகங்களில், தியரியாக படிக்கிறோம். காந்தியின் வாழும் அனுபவத்தை நீங்கள் நேரடியாக காண வேண்டுமா? காந்தியின் வாழ்க்கை அனுபவத்தை நீங்கள் நேரடியாக பார்க்க வேண்டுமா? என்னால் முடிந்தவரை ஒரு காந்தியவாதியை உங்கள் முன் காட்டியிருக்கிறேன்.
காந்திய சிந்தனைகளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நபரை நாம் இந்த காலத்தில் காண்பது என்பது மிக அரிதான விஷயம். இந்த தலைப்பை பேச ஐயாவை விட வேறு யார் சிறப்பாக இருக்க முடியும் என்று எண்ணி அழைத்ததற்கு உடனடியாக ஒப்புக்கொண்டு வந்து இன்று நம்மிடையே அமர்ந்துள்ளவரை நாம் எப்படி பாராட்ட வேண்டும் கைத்தட்டல்கள் மூலமாக. காமராஜர் என்ற மகான், கர்ம வீரர், அரசியல் முனி. அந்த காமராஜரை பற்றி நாம் எவ்வளவோ படித்திருக்கிறோம். அவரின் ஆட்சி மீண்டும் வராதா என்று ஏங்கும் தமிழக மக்கள் எத்தனை பேர்? அவரின் தலைமை மீண்டும் வராதா என்று ஏங்கும் மூத்த அரசியல்வாதிகள் இந்தியா முழுவதும் எத்தனை பேர்? காமராஜர் இல்லாவிட்டால் நமது தமிழகத்தில் அணைகள் உண்டா? பள்ளிகள் உண்டா? நாம் அனைவரும் இந்த நிலையில் படித்து கர்வத்துடன் உட்கார்ந்திருக்க முடியுமா? பள்ளிக்கூடங்களே இல்லாத ஊரில் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு கொண்டிருந்த நிலையில் எத்தனை பள்ளிக்கூடங்களை திறந்து கல்வி கண் திறந்தவர் என்ற பெயர் எடுத்தவர். அவரை நாம் எப்படி ஏக்கத்துடன் பார்க்கிறோம்? அவரை நேரில் கண்டால் எப்படி இருக்கும்? அவரின் வாழ்க்கை முறைகளை தெரிந்து கொண்டால் எப்படி இருக்கும்? அவருடன் சமகாலத்தில் வாழ்ந்த மனிதர்களிடம் பேசினால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் காமராஜர் புகழ்பெற்று இருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சிறிய இளைஞனாக ஒருவர் வாழ்க்கை தொடங்கினார், தெய்வ சிகாமணி என்ற பெயரில். தமிழ் அவருக்கு கொடுத்த, கடவுள் கொடுத்த கொடை, கடவுள் கொடுத்த ஆற்றல். அந்த ஆற்றலை பயன்படுத்தி பேச வாய்ப்பு கிடைக்காத நேரத்தில் சென்னையில் பெரம்பூர் என்ற பகுதியில் வசித்துக் கொண்டிருந்த பொழுது பெரம்பூர் பகுதி ஒரு தேர்தலுக்காக பிரச்சாரத்திற்கு பேசுகிறார். அந்த தொகுதி எம்பி கேண்டிடேட் இவருடைய பேச்சை கேட்டு, நாளை காமராஜர் அவர்கள் வட சென்னையில் 6 தொகுதிகளில் பேச இருக்கிறார், அவர் பேசுவதற்கு முன்பு பேச வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று அந்த சிறிய இளைஞனிடம் அந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. இளைஞனும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார். ஏனென்றால் என்னுடைய ஒரு கண் பாரதி, ஒரு கண் பெரியார், என்னுடைய உடம்பு காந்தி, உயிர் காமராஜர் என்று வாழ்ந்து கொண்டிருந்த இளைஞன் அவன். தன்னுடைய உயிராக நினைத்த காமராஜர் பேசும் மேடைகளில் அவருக்கு முன்பாக பேச வேண்டும், மக்களை அறிவுறுத்த வேண்டும் என்ற பொறுப்பு மிகுந்த சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்கிறார். புரசைவாக்கத்தில் பேசிவிட்டு வியாசர்பாடிக்கு செல்கிறார். வியாசர்பாடியில் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் பேசும் பல கூட்டங்களில் நேரடியாக காமராஜரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த அரிய வாய்ப்பு வியாசர்பாடி கூட்டத்தில் அமைந்தது. பேசிக் கொண்டிருக்கும் போதே கர்ம வீரர் வந்துவிட்டார். மேடை ஏறுகிறார். உடனே அந்த இளைஞனிடமிருந்து மைக்கு பிடுங்கப்படுகிறது. பிடுங்கி இன்னொரு அரசியல்வாதி, இன்னொரு அரசியல் தொண்டன், காமராஜரின் உண்மையான தொண்டன், காமராஜர் வாழ்க, கர்ம வீரர் வாழ்க, காலா காந்தி வாழ்க என்று பாராட்டுகிறார்.
கர்ம வீரர் பார்க்கிறார். ஏன் இந்த பாராட்டு எனக்கு? நிறுத்து என்கிறார். அவர் நிறுத்தவில்லை, தொடர்ந்து பாராட்டி கொண்டிருக்கிறார். மைக்கை பிடுங்கி. கர்ம வீரருக்கு கோபம் வரும் தெரியுமா? ஓங்கி முதுகிலேயே ஒன்று வைத்தார் பட்டால் என்று. அவன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். மைக்கை குடு முதலில் அந்த இளைஞனிடம். தொடர்ந்து அந்த இளைஞனின் பேச்சை கண்டு மகிழ்ந்தார். இளைஞன் பேசிவிட்டு நகர்ந்தார். காமராஜர் மைக்கை பிடித்தார். இவ்வளவு நேரம் எவ்வளவு அருமையான தமிழ் அருவி கொட்டியதை பார்த்தீர்கள் அல்லவா? அது வல்லவோ ஒரு இளைஞனின் தமிழ் ஞானம். நாம் அதை எப்படி பாராட்ட வேண்டும் என்று அந்த கர்ம வீரர் காமராஜரால் பெயர் வைக்கப்பட்டு இன்று தமிழருவி மணியன் என்று நம்மிடையே அமர்ந்துள்ள சிறப்பு விருந்தினரை நாம் எப்படி கவனிக்க வேண்டும்? அந்த இளைஞன் வேறு யாரும் இல்லை, இன்றும் காந்தி இளைஞனாக நம்மிடம் காட்சி கொண்டிருக்கிறார். காந்திய சிந்தனைகளை கடைபிடிப்பவர்களுக்கு என்றாவது வயது உண்டா? காந்தி இறந்து எத்தனை வருடம் ஆகிறது? இன்னும் இறந்து விட்டாரா? நாம் பேசுகிறோமே, இன்று அதற்கென்று ஒரு நிகழ்வு நடத்துகிறோமே. அப்பொழுது காந்திய சிந்தனைகளுக்கு இறப்பு உண்டா? காந்திய சிந்தனைகளுக்கு மரணம் உண்டா? இன்றைக்கு எந்தெந்த நாடுகளே அடித்துக் கொள்கிறார்களே, சிரியான்றாங்க, ஈராக்குன்றாங்க, எங்கெங்கே வன்முறை தலைவிரித்து ஆடுகிறது. இலங்கையிலிருந்து நமது மக்கள் அகதிகளாக எவ்வளவு பேர் நம்மிடம் வந்தார்களே. இன்னும் சிரியாவிலிருந்து எத்தனை குழந்தைகள் போய் தவித்துக் கொண்டிருக்கின்றன, எத்தனை அகதிகள் போய் கொண்டிருக்கிறார்கள். காந்திய சிந்தனையை கடைபிடித்தால் இந்த அவலங்கள் நம் நாட்டில் நடக்க நேருமா? காந்திய சிந்தனைகளுக்கு மரணம் உண்டா? அமெரிக்க உலகத்திற்கே தலைமை நாடு என்று கூறப்படுவது அமெரிக்கா. எல்லாத்துக்கும் நாங்கள் தான் தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. அதன் தலைவன் பராக் ஒபாமா இப்போ கூட வந்துட்டு போனார் இந்தியாவுக்கு, ரிபப்ளிக் டே கெஸ்டா. அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க யார் கூட டின்னர் சாப்பிட விரும்புறீங்க? இந்திய தலைவர்கள், உலக தலைவர்கள். உலகத்தில் அவங்க நாட்டில் எவ்வளோ இல்லாத தலைவரா? மார்ட்டின் லூதர் கிங் இல்லையா? ஆபிரகாம் லிங்கன் இல்லையா? ஐன்ஸ்டைன் இல்லையா? எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்கல்ல. ஆனால் நீங்க யாரோட டின்னர் சாப்பிட விரும்புறீங்கன்னு கேட்கும் பொழுது ஒரு அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி, நான் டின்னர் சாப்பிட விரும்பும் ஒரே நபர் இந்தியாவில் பிறந்து வாழ்ந்த அரசியல் மாமுனி காந்தி என்று வர்ணித்தாரு. அது நம் அனைவருக்கும் கிடைத்த பெருமை அல்லவா? அது நம் அனைவருக்கும் கிடைத்த பெருமை அல்லவா? காந்தி தானே காமராஜருக்கு கடவுள், காந்தி தானே காமராஜருக்கு கடவுள். அந்த காமராஜன் அருமை பெருமைகளை நாம் எப்படி பாராட்டுகிறோம்? கண்ணதாசன் பார்வையில் காமராஜர் எப்படி தெரியுமா? சிங்கமென்று சீராட்டி வாழ்த்த இருக்கும் தாய் தவிர, சிங்கமென்று சீராட்டி வாழ்த்த இருக்கும் தாய் தவிர சொந்தமென்று எதுவும் இல்லை, துணையாக மங்கை இல்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் இல்லை, சிங்கமென்று சீராட்டி வாழ்த்தும் தாய் தவிர சொந்தமென்று எதுவும் இல்லை, துணையிருக்க மங்கை இல்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் இல்லை, ஆண்டியின் கையில் கூட ஓடி இருக்கும், ஆண்டியின் கையில் கூட ஓடிருக்கும், ஐயா உன் கையில் அதுவும் இல்லையே என்று கண்ணதாசன் காமராஜரை பாராட்டினான். நீங்கள் எப்படி காமராஜரை பாராட்ட வேண்டும்? இந்த கவிதை வரிகளுக்கு அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? கவிதை முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆண்டி கையில் கூட ஓடி இருக்கும், காமராஜர் ஐயாவே உன் கையில் அது கூட இல்லையே. ஆண்டியாவது கையில ஓடுன்ற ஒரு சொத்து வச்சிருப்பான், காமராஜரே உங்ககிட்ட அது கூட இல்லையே, அந்த அளவுக்கு ஒரு அரசியல் ஞானியா வாழ்றீங்களேன்ற அந்த ரெண்டு வரிகளின் மூலமாக அரசியலில் ஈர்க்கப்பட்டு இன்று நம் முன்னே அமர்ந்திருப்பவர் தான் நமது சிறப்பு விருந்தினர் தமிழருவி மணியன் அவர்கள். அந்த வரிகள் ஆண்டி கையில் கூட ஓடி இருக்கும், உன் கையில் ஒன்றும் இல்லையே என்று. அந்த வார்த்தைகள் காமராஜர் அவர்களுக்கு மட்டும் பொருந்தாது, நமது ஐயா தமிழருவி மணியனுக்கும் பொருந்தக்கூடிய வார்த்தைகள். பிரசிடென்சி கல்லூரியில் பிஎஸ்சி பட்டம், அதற்கு பிறகு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்ஏ பட்டம், அதற்கு பிறகு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் லா கிராஜுவேட். இவ்வளவு சிறந்த படிப்பு ஞானம் அந்த காலத்திலே. 20 ஆண்டுகள் ஆசிரியராக வேலை, அதன் மூலம் கிடைக்கும் மாதம் 15,000 ரூபாய் பென்ஷனை மட்டுமே வைத்து வாழ்ந்து காமராஜரின் அந்த வார்த்தைகளை நிரூபிக்கும் வாழும் காமராஜர் என்று கூட நாம் வர்ணிக்கலாம். நாம் படிக்கிறோம் மாணவர்களே, தென்னாப்பிரிக்கால காந்தியா காந்தி அப்படிங்கிற தலைப்பில் படிக்கிறோம். ஒரு தாதா அப்துல்லாங்கிற வழக்குக்காக போன காந்தி கால சூழ்நிலைகளால் அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை சவுத் ஆப்பிரிக்காலே. அவர் தாதா அப்துல்லா கேஸை முடிச்சுட்டு கிளம்பும் போது அவருக்கு ஒரு பிரிவு உபச்சார விழா நடத்துகிறாங்க, ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி. அந்த பார்ட்டியில் காந்தி பத்திரிகைகளை பரட்டும் போது ஒரு குறு செய்தி பார்க்குறாரு. அந்த செய்தியில இந்தியர்களுக்கு ஓட்டுரிமை மறுக்கப்பட போகிறதுன்ற செய்தியை பார்க்குறாரு. உடனே பிரிவு உபச்சார விழாவில் அதை பற்றி பேசுறாரு. நமக்கெல்லாம் ஓட்டு உரிமை இல்லையா, இனிமேல் என்ன பண்ண போறீங்கன்னு. எங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கு அந்த ஞானம் இருந்தால் நாங்கள் எப்படி இருக்கோம், நீங்கள் தான் படித்து சொல்றீங்க, நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. உடனே அந்த ஓட்டுரிமை மசோதாவை நிறுத்துறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் சவுத் ஆப்பிரிக்கன் பார்லிமெண்ட்ல பண்ண முடியுமோ பண்றாரு. அப்படி பண்ண காந்தி பண்ணிட்டு நான் கிளம்புறேங்கிறாரு. இவ்வளோத்தையும் பண்ண நீங்கள் இனிமேல் எங்களை விட்டு போனால் எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கேயே இருக்க சொல்றாங்க சவுத் ஆப்பிரிக்காலே. நான் எப்படி இருக்க முடியும், எனக்கு பணம் இல்லையேங்கிறாரு. நாங்கள் தொண்டு தருகிறோம், நாங்கள் வசூலித்து நன்கொடையாக தருகிறோம், அதை வச்சு வாழுங்கன்னு சொல்றாரு. சொல்றாங்க மக்கள். எனக்கு நான் ஒரு டீசெண்டான ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப்ல வாழணும்னா எனக்கு ஒரு வருடத்திற்கு 300 பவுன் வேண்டும். அதை நான் உங்கள்கிட்ட கேட்கறது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்? அது போக பொதுமக்கள் சேவை செய்ய சொல்றீங்க, அதுக்கு எனக்கு பணம் தேவைப்படும், அந்த பணத்தை நான் உங்கள்கிட்ட தான் கேட்கணும்.
அதுதான் கேட்டுட்டு இருப்பேன். என்னோட சொந்த வாழ்க்கைக்காக நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா எப்படி எனக்கு மனசாட்சி வரும்? உங்களுக்கு வர்ற வக்கீல் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பணிகளை எனக்கு கொடுத்து அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுங்க, அதை வச்சு என் சொந்த செலவை பார்த்துக்கிறேன். பொதுமக்கள் பணமாக நீங்கள் கொடுக்கிற ஒரு பைசாவை கூட நான் தொடமாட்டேன்னு மக்கள்கிட்ட உறுதிமொழி வாங்கிட்டு வேலை கொடுத்தா தான் இருப்பேன், பொதுமக்கள் பணத்தை வச்சு வாழ மாட்டேன்னு இருந்தவர் தானே காந்தி. அதான் ஐயா சொல்றாரு, நம்ம சிறப்பு விருந்தினர் தமிழருவி மணியன் ஐயா சொல்றாரு, இந்தியாவிலே பெரிய பிச்சைக்காரன் யார் தெரியுமாங்கிறாரு, நம்ம காந்தி தாங்கிறாரு. இந்தியாவிலே பெரிய பிச்சைக்காரன் நம்ம காந்தி தாங்கிறாரு. தொண்டுக்காக மக்களிடம் இருந்து பணம் எப்படி தொண்டு செய்ய முடியும்? நம்மளே பாடத்தில் படிக்கிறோம். அவரோட சபர்மதி ஆசிரமத்தில் நன்கொடைகள் இரவுல தான் வந்து விழுமா. ஏன்னா உயர் ஜாதி மக்கள் பகல்ல கொடுத்தா கீழ் ஜாதி மக்கள் வாழ்ற ஒரு சபர்மதி ஆசிரமத்துக்கு எப்படி பணம் கொடுத்தேன்னு உயர் ஜாதியினிடம் ஒரு கோபம் வரும் என்பதற்காக தெரியாத ஆனால் உதவி செய்ய மனமுள்ள உயர் ஜாதியினர் இரவுடன் இரவாக வந்து பணத்தை சபர்மதி ஆசிரம காந்தி குடிலின் வாயிலில் போட்டுவிட்டு சென்று விடுவார்கள் என்று படிக்கிறோம். காந்தி மெதுவாக தான் கதவை திறப்பாராம். ஏன்னா வேகமாக திறந்தா கூட அந்த பணங்கள் கிழிந்து விடும் என்பதற்காக. அப்ப யாரு சார் சொன்ன மாதிரி அவரு தானே பெரிய பிச்சைக்காரன். ஆனா நான் சொல்றேன், காந்தி இந்தியாவோட மிகப்பெரிய பிச்சைக்காரன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஐயாவோட கருத்து தான், நம்ம எல்லாரும் ஒத்துக்கூடிய கருத்து தான். ஆனா இன்னைக்கு இந்தியாவில மிகப்பெரிய பிச்சைக்காரன் நம்மளோட சிறப்பு விருந்தினர் தமிழருவி அணியாம ஐயா அவர்கள் அதுக்காக வருத்தப்படக்கூடாது. இன்னைக்கு மிகப்பெரிய பிச்சைக்காரர் ஐயா தான். சமீபத்தில் கூட திருப்பூர்ல காந்திய மக்கள் இயக்கம் சார்பாக நடத்தப்பட்ட ஒரு பெரிய கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நன்கொடை வந்திருந்தவங்களாம் ஏழைகள், எல்லாம் பணக்காரங்க கிடையாது. 4 குடத்தை ஏந்தி பிச்சை போடுங்கன்னு கேட்டார் ஐயா, போட்டாங்க. அந்த எளியவர்கள் கூட 67,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. அதை பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கொடுத்தாரு. அப்ப இன்றைய பிச்சைக்காரன் ஐயான்னு சொல்றதுல ஏதாவது கருத்து உண்டா? மாறுபாடு உண்டா? அப்படி எப்படி நாம் பார்க்க வேண்டும் பாருங்கள். பொது வாழ்வில் தூய்மை, தனி வாழ்வில் நேர்மை, வார்த்தைகளில் வாய்மை. தமிழருவி மணியன் ஐயா அவர்கள். வாழ பழகலாம் வாருங்கள், அன்பில் சிறந்த தவமில்லை, சுதந்திர வேள்வி, தொண்டும் துறவும், யார் இங்கே தலைவன், கனவு மெய்ப்பட வேண்டும், மறக்க முடியாத மனிதர்கள், அடிமனதின் சுவடுகள், எங்கே போகிறது மக்கள் வரிப்பணம், ராமாயண ரகசியங்கள், யார் இங்கே தலைவர், இன்றும் புதிதாய் பிறப்போம், கம்பன் காட்டும் இந்திர சித்தன், பாரதி ஒரு பார்வை, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வாழ்வே ஒரு மந்திரம், காங்கிரஸ் பிழைக்குமா ஈழம் தழைக்குமா, கால கண்ணாடி, எங்கே போகிறோம் நாம், ஊருக்கு நல்லது சொல்வேன். இது போன்ற அவர் தொட்டு எழுதாத தலைப்புகள் உண்டா? புத்தகங்கள் உண்டா?
நம்ம படிக்கிற மாணவர்களே, 52ல் ஃபர்ஸ்ட் ஜெனரல் எலெக்ஷன், அதுக்கப்புறம் 57, 62, 67, 67 எலெக்ஷன் தமிழக வரலாற்றை மாற்றிய எலெக்ஷன் படிக்கிறோம். காங்கிரஸ் என்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை சரித்து திமுக ஆட்சியை பிடித்த தேர்தல் என்று படிக்கிறோம் 1967 தேர்தலை. அந்த 67 தேர்தலில் காங்கிரசுக்கு படுதோல்வி. காமராஜர் தோற்று விடுகிறார் சொந்த தொகுதியில். காமராஜர் தோற்று விடுகிறார் சொந்த தொகுதியில் 67. நாம் என்றைக்கு நல்லவர்களை ஜெயிக்க வைத்திருக்கிறோம்? அந்த அடிப்படையில் காமராஜரும் தோற்றார் நம்மிடம். சீனிவாசன் என்ற ஒரு எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளரிடம் தோற்றார். நாம் படித்திருக்கிறோம், பல பாடங்களில் கவனிக்கிறோம். அப்படி காங்கிரஸ் தோல்வியடைந்த சூழ்நிலையில், காங்கிரஸ் தோத்து போச்சு, இனிமேல் காங்கிரஸ் பக்கம் போனா நம்ம நிலைமை என்னாகுமோ என்று அனைவரும் சந்தேக குறியுடன் காங்கிரசின் எதிர்காலத்தை பார்த்து கொண்டிருந்த சூழ்நிலையில், தோல்வியுற்ற சூழ்நிலையில் ஒரு கட்சியில் போய் சேர்ந்து, தோல்வி அடைந்த சூழ்நிலையில் 67 கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு காமராஜரின் காலடியில் தன்னுடைய அரசியல் பயணத்தை சமர்ப்பித்து இன்று 2015 வரை 48 வருடங்கள் பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்தி நம்மை சிந்தனை கடலில் ஆழ்த்தி இருக்கிறாரு நமது சிறப்பு விருந்தினர். 48 வருடங்கள் சாதாரணமாக நினைத்து பாருங்கள், இயங்க முடியுமா சுறுசுறுப்புடன்? நாம் யார், அவருக்கு நம்ம யாருன்னே தெரியாது. ஆனால் எங்கிருந்தோ எங்கோ பயணித்து இன்று நம்மிடம் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இந்த வயதில் 42 வருட அரசியல் பயணத்துக்கு யாரும் பயணிக்கவே மாட்டார்கள், பயணம் செய்யவே மாட்டார்கள். அரை நூற்றாண்டு காலம். நம்மள இத்தனை பேர் இங்க இருக்கிற பல பேருக்கு 25 வயசு தான் இருக்கும். அவர்கள பாதி, அவரோட அனுபவத்தில் பாதி வயசு கூட கிடையாது. ஆனா அந்த இத்தனை கால ஆண்டு அரசியல் அனுபவங்கள் நம்மோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். பகிர்ந்து கொள்ளுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதெல்லாம் இந்த ஒரு அவருடைய ஒரு உரையை நீங்கள் கேட்கும் பொழுது 20 புத்தகங்களை படித்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். சும்மாவா அந்த அனுபவம்? அரை நூற்றாண்டு அல்லவா? ஒரு ஆண்டு 2 ஆண்டுகளா? அரை நூற்றாண்டு பொது வாழ்வுக்கு அனுபவம் என்பது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயமா? நீ உங்களால் ஒரு வருடம் அரசியலில் தாக்கு பிடிக்க முடியுமா? பொது வாழ்வில் தாக்கு பிடிக்க முடியுமா? அதுவும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் இவருக்கும் தொடர்பு உண்டா? தாமரை இலை தண்ணீர் போல அரசியலில் தனித்து இயங்கி தன்னுடைய தனித்துவத்தை நிரூபித்துக் கொண்டே இருக்கும் தலைவர் அல்லவா? இது அரசியல் மேடை அல்ல. ஆனால் உன்னதமான காந்தியவாதிகளை பாராட்டும் பொறுப்பு தமிழர்களாகிய நமக்கு உள்ளது என்ற காரணத்தினால் நாம் பாராட்டி ஆக வேண்டும் இது போன்ற தலைவர்கள். காந்திய மக்கள் இயக்கம் நெறிமுறை கோட்பாடுகளை படித்து பார்த்தேன். 2-3 கோட்பாடுகள் என்னை மிகவும் கவர்ந்தது.
தேர்தல் வேட்பாளராக நிற்கப் போகும் நபர்களுக்கு கட்சியே செலவு செய்யும், இவர்களது இயக்கமே செலவு செய்யும். இவர்களது இயக்கத்தை சார்ந்த யாராவது அரசாங்க பதவிகளை அடைந்தால் அந்த அரசாங்க பதவிகள் மூலம் கிடைக்கும் அனைத்து பணத்தையும் அவர்கள் கட்சியிடம் கொடுத்து விட வேண்டும், இயக்கத்திடம் கொடுத்து விட வேண்டும். இயக்கம்தான், காந்திய மக்கள் இயக்கம்தான் அவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவை செலவுகளை கூட பார்த்து கொள்ளும் என்று இந்த காலத்தில் ஒரு இயக்கம் கூறுகிறது என்றால் மாணவர்களாகிய இளைஞர்களாகிய நாம் பாராட்ட வேண்டாமா? கொடுத்துடணும், எல்லா காசும் எங்கள்கிட்ட கொடுத்துருன்றாங்க, நாங்கள் பார்த்து உனக்கு செலவு பண்றோன்றாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். அப்ப ஊழலற்ற நிர்வாகம், மதுவற்ற சமுதாயம் உருவாக்க நினைக்கிறார். ஒரு தவ முனிவனின் பர்ணசாலையில் உள்ள தூய்மையைப் போல் இருட்டு நிறைந்திருக்கிற ஒரு அறையில் வெளிச்சத்தை ஒளியை உண்டாக்கும் ஒரு தீபத்தை போல் கைகொண்ட கணவனை உண்மையாக நேசித்து வாழும் கற்புள்ள மங்கையின் தூய்மையைப் போல் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். சாபங்கள் வரங்கள் கிடைக்காவிட்டாலும் சாபங்கள் என்றுமே எனக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இதை விட எனக்கு வேற என்ன வேண்டும் என்று கூறி காந்தி சிந்தனைகளை நம்மளிடம் பகிர்ந்து கொள்ள வந்துள்ள நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களை மீண்டும் உங்களது கரவொலியுடன் ஒரு பொன்னாடை போற்றி வரவேற்பு. அடுத்ததாக எனது அன்னை அவர்களுக்கு ஒரு சிறிய பொன்னாடை. நமது மாணவராக இருந்தாலும் மேடை ஏறி விட்டார் அல்லவா, ஒரு பொன்னாடை போர்த்தி தானே. பாரிஸ் நகரத்தில் ஐயா பேசிய ஜீவா உரைகளையும் பாரதி பற்றிய உரைகளையும் நீங்கள் கேளுங்கள். யூடியூபில் இருக்கிறது, மற்ற ஒளி தகடுகளாக இருக்கிறது, கேளுங்கள். ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு. எமர்ஜென்சி 75ல நம்ம படிக்கிறோம். 75 எமர்ஜென்சியில் இதுமாரிலாம் கூடி பேச முடியாது. 4 சுவருக்குள்ளே தான் பேசணும். 4 சுவருக்குள்ளே தனி ஒரு மனிதனாக தமிழகம் முழுவதும் இயங்கி எமர்ஜென்சிக்கு எதிர்ப்பான கருத்துக்களை தெரிவித்து ஜனநாயகத்தை செழிக்க வைத்த நமது ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு பாராட்டுக்களை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும்.
காந்தியமும் காந்திய சிந்தனைகளும் நம் மனதில் ஊறி கிடக்கின்றன. எதிர்கால தலைமுறைக்கு காந்தி என்றால் யார் என்று சொல்லிக் கொடுக்கும் நிலை கூட வந்துவிடும் போல இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் தான் அதை காப்பாற்ற வேண்டும். காந்திய சிந்தனைகள் இல்லாமல் உலகம் இல்லை, மனித இனம் இல்லை, மனித நேயம் இல்லை. அதனால் இன்று காந்திய சிந்தனைகளை நமக்குள் ஊற வைத்து நம் மனதுக்குள் அனுப்பி அதை நீங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். காந்திய சிந்தனைகளை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல தவறுபவர்கள் மத்தியில் காந்திக்காகவே வாழ்ந்து, காந்திய சிந்தனைகளுக்காகவே வாழ்ந்து இன்று உங்களுடைய காந்திய சிந்தனைகளை புகுத்த இருக்கிறார். அந்த சிந்தனைகளை நீங்கள் வாங்கி கொண்டு அமைதியாக போவது இந்த நிகழ்ச்சியின் நோக்கமல்ல. அடுத்த தலைமுறைகளுக்கு காந்தி யார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும், உணர்த்த வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வின் நோக்கம். காந்திய சிந்தனைகள் நம்மிடம் பரவலாக இருந்தால் எந்த வன்முறையும் இருக்காத அன்பு நிறைந்த தேசம் இருக்கும். அன்பு நிறைந்த ஐயாவின் உரை முடிந்த பிறகு மாணவர்கள் கேள்வி கேட்கலாம். மாணவர்களுடன் கலந்துரையாடுவதில் மிகுந்த ஆர்வத்துடன் இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அதனால் முதலில் ஐயா அவர்களின் உரை. ஸோ காந்தியத்துக்காக வாழ்வை அர்ப்பணித்த ஐயா தமிழருவி மணியன் அவர்களை உங்களது கரவொலியுடன் பேச அழைக்கிறேன். ப்ளீஸ்.